எத்தனை பண்டிகை குறிந்தா வாடே அப்படின்னா எந்த மந்திரா எந்த மந்தாரா அப்பா ஏது இது எயிட் ஹண்ட்ரடா ஓ மணி

నా పేరు సీను ఏమే ఈ పాలేరు పాలేరులో నుంచి బయటకు వచ్చామంటే బ్రిడ్జి కాడ నుంచి కొంచి ఏమే ఒక పది అడుగులకి ఈ బక్క వచ్చి కారు వచ్చి ఏమే ఫైర్ అయిపోయింది కానీ మనుషులు బతికి చాలా కష్టము కానీ వచ్చి ఎవరికి ఏమి కాలేదు ఏమే అందువల్ల వచ్చి పలమునగర్ నుంచి వచ్చి బండి వచ్చి ఏమే సర్వీస్ చేసినారు వారికే కాలిపోయింది బండి ఎట్లా జరిగింది యాక్సిడెంట్ యాక్సిడెంట్ టైర్ వచ్చి ఫైర్ అయిపోయింది అంటూ ఉన్నారు ஃபைர் ஐப்பேன் தானே ஒரே டயரு அது வச்சு பேஸ்ட் ஐப்பேன் தானு தோல இருப்பேன் அதே தெரிய தீபக்கிட்டு வந்தாங்கன்னா அந்த பண்ணுவாங்க வேலை போயின்னு ஆ போயின்ட்டு அஞ்சு மக்கள் ஆளு வந்து அந்த வந்து மேலே 啊。 கை வெளிக்க கோசரம் இந்த பழமணி விருப்பாட்சி பொருட்கள் மருந்து சாப்பிடறதுக்கு ஓசரம் காலையில் அஞ்சு மணிக்கு காஞ்சிபுரத்துல இருந்து கிளம்பணும் சார் போயிட்டு மருந்து சாப்பிட்டு ரிட்டர்ன் வந்த வந்த உடனே அந்த வெங்கடகிரி பக்கத்துல ஒரு பிரிட்ஜ் இருக்கு அந்த உடனே வேகத்தடை ஏரி இறங்குச்சு இறங்கினோட பிரிண்ட் டைடியா அப்படியே பெஸ்ட்டாகி சாய்ச்சி போச்சு சார் அப்படியே மக்கள் எல்லாம் வந்து உடச்சி காப்பாற்றினாங்க எங்களை நாங்கள் எழுந்து வந்து ரெண்டு நிமிஷம் நேரத்தில் வண்டி பையன் ஆகிடுச்சி சார் தானாக கை கை வெடிக்க மாதிரி வந்து போறேன் உனக்கு தானா ஆமாம் வந்தீங்க நான் இந்த எங்கள் பையன் தான் சார் டிரைவர் ஹோட்டலுக்கு எங்கள் வீட்டுக்கு ஏறாமல் மரு மருமா அடிக்கப்பட்டதுக்கா அவன் ரெண்டு பேரும் நிறைய அடிக்கப்பட்டுருக்கு சார் ட்ரைவர் பையனுக்கு அவனுடைய மனைவி அசுகிறது ரெண்டு பேரும் மாறு கைக்குள்ள